இப்போ ஒரு நாய்க்கு கருத்தடை சிகிச்சை ஒன்று செய்தால் அந்த நாயை அடையாளப்படுத்துறதுக்கான நடவடிக்கைகள் ஏதாவது மேற்கொள்ளப்பட்டிருக்குதா?
இது வேற அந்த முந்தைய ஒரு முறை ஒன்று இருந்தால் அந்த காதில் வெட்டி விடுறேன்னு சொல்லி, ஆனால் இவே அது செய்யலை, இந்த ஒரு அடையாளப்படுத்தியே விடையிலை. அது சம்பந்தமாக நாங்கள் ஒரு கதைச்சிருக்கிறோம்.
இது சம்பந்தமாக நாங்கள்
டாக்டர்கிட்ட கேட்டுறாங்க அன்றைக்கு. இப்போ எங்களை சர்ஜரி செய்கிற டாக்டர் திருநெல்வேலி கால்நடை வைத்திய அதிகாரியெல்லாம் செய்யணும். அவரை கேட்டு நாங்கள் அவை தங்களுக்கு இன்னும் அந்த அறிவித்தல் வரையில்லை என்ன மாதிரி தான் அன்றைக்கு சொன்னவன். இப்போ அதால் எங்களுக்கும் நான் டாக்டர் சொன்ன மாதிரி நாளை உள்ள ஒரு பிரச்சனையாக இருக்க வேண்டும் சொன்னால் அடையாளப்படுத்தாமல் இந்த நாங்கள் செய்தான்னு தெரியாது. அப்போ அதை நாங்கள் சொல்லியிருக்கிறோம். அடுத்த கட்டமாக நாங்கள் அதை இவே கால்நடை வைத்திய சங்கம் நீ அதை
செய்வீனம் கட்டாயம். நான் இதை கொண்டு போய் சேர்ப்பேன் வீட்டை. இப்போ இலங்கையிலே இப்போ நான் சொன்னேன், நான் 1 பில்லியன் 1 பில்லியன் போக செலவழிக்கிறோம். இப்போ இலங்கை அரசு இதில் அரசியல் சிக்கல் ஒன்றும் இருக்குது. இலங்கை அரசாங்கம் அடுத்த 10 வருஷத்துக்கு ஒதுக்குற காசில் 10 பில்லியன் ஒதுக்கி ஒட்டுமொத்தமாக செய்து முடிக்கலாம் இது. ஏன்னா அவங்க செய்ய மாட்டோம். ஏனெண்டா அரசாங்கம் மாறிக்க அந்த அரசாங்கம் அனுபவிக்கிறதுக்கானே நான் இதை செய்யணுமன்ற ஒரு பிரச்சனை. இப்போ பிரதேச சபையும் அப்படி யோசிக்கலாம் சார். இப்போ அவைக்கும் ஃபண்ட் குறைவாக இருக்கும். இப்போ 5 வருஷத்துக்குள்ள நாங்கள் செய்கிறத செய்வோம். 10 வருஷம் 15 வருஷத்துக்கு பிறகு நாங்கள் அனுபவிக்க போகிறதுக்கு இப்போ நாங்கள் இன்வெஸ்ட் பண்ண ரெடி இல்லை. அதான் இங்கே இருக்கிற பெரிய பிரச்சனை எங்களுக்கு. இப்போ ஞாயிறு சனத்தொகையை குறைக்கிறேன்டா கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமாக செய்கிறது அவ்வளோ சக்ஸஸ் இருக்காது. ஆனால் ஒரு விழிப்புணர்வு ஏற்படுத்தலாம், மக்களை தூண்டி விடலாம், அவையே தாங்களாக கொண்டே செய்கிறதுக்கு இது ஒரு விழிப்புணர்வாக இருக்குமென்று நான் எதிர்பார்க்கும். அதுக்கு முதல் நாங்கள் ஒரு சென்சஸ் செய்யணும். சனத்தொகை எவ்வளவு தெரு நாய்கள் இப்போ நல்லூர், இப்போ நாங்கள் நல்லூர் பிரதேச சபைக்கு நாங்கள் உதவி செய்ய ரெடியாக இருக்கோம். எங்களை டெக்னிக்கல் சப்போர்ட் பண்ணுவோம். அவைக்கு வேறு யாரும் ஃபண்டிங் யாரும் கொடுப்பினோம் என்றால் இந்த ஃபியூச்சர் வந்து நாங்கள் என்ன செய்யலாமெண்டா எத்தனை தெரு நாய் இருக்குது, ஒவ்வொரு ஒவ்வொரு இதுலேயும் ஏரியாலையும் இருக்குது, நாங்கள் எவ்வளோத்தை கவர் பண்ணியிருக்கிறோம், எவ்வளோத்தை கவர் பண்ண வேணும், எவ்வளோத்தை கவர் பண்ணால் குறைக்கலாம் என்ற இதை நாங்கள் கால்நடை மருத்துவர் சங்கத்தால் நாங்கள் செய்கிறதுக்கு ரெடியாக இருக்கோம்.